ஓ நமோ பகவதே வாசுதேவாய. தன்மந்திரஹ அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. அழகை வர்ணிக்கும் ஆராதனை கொண்டவரும் மேனி மினுக்காய் மிதுக்காய் தோற்றம் கொண்ட ஆடம்பர பெரியரும் ஆடை ஆபரணங்களை கொண்டவரும் பொறாமைப்படும் அளவுக்கு மற்றவருக்கு முன் மினுக்காய் காட்சியளிக்கும் காந்த கண்களை உடையவரும் உலகத்தை சுற்றி பார்க்கும் ஆவல் கொண்டவரும் அதற்கேற்ற பிரபஞ்சத்தில் ராஜ யோகம் கொண்டவருமாகிய ரிஷபத்தில் உதித்த கன்னியவான்களே, காளைகளே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பொதுவாகவே கால நிர்ணயத்தை பண்ணக்கூடியவர் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான். ஒரு மனிதன் பூமியை வாழ்வதற்கு தீர்க்காம்சமாக ஆயுள் பலத்தை தருபவரும் முற்பிறவி செய்த கர்ம வினைகளுக்கு ஏற்ப இப்பிறவையில் பதவியோகத்தை தருபவரும் நல்ல மனைவி மக்களை தருபவரும் நல்ல ராஜயோக வாழ்க்கையை தருபவரும் பானுமைந்தன் சனீஸ்வர பகவானே. இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு லக்கணங்களை காட்டிலும் ரிஷப லக்கணத்துக்கு 200% ராஜயோகத்தை தரும் முதல் தரமான ராஜயோகத்தை தர என்றும் எப்பொழுதும் ஆவலாக இருக்கிறார். அந்த வகையில் ரிஷப லக்கணத்துக்கு அவர் கும்பத்தில் உட்கார்ந்திருந்தாலும் சரி, மகரத்தில் உட்கார்ந்தாலும் சரி, கோணம் என்று சொல்லக்கூடிய கன்னியில் உட்கார்ந்தாலும் சரி, ஐயா ஒரு லக்கணம் என்று சொல்ல ரிஷபத்தில் உட்கார்ந்த யோகமே இது ஒரு வகை யோகம். மேலும் இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் அவருடைய பாக்கியத்தையும் 10ஆம் இடத்தையும், அதாவது காலபுருஷனுக்கு 10க்கும் 11 கூடிய தொழிற்ஸ்தானத்துக்கும் லாபத்தை தரக்கூடிய சனீஸ்வர பகவான் தான் இந்த ரிஷப லக்கணத்துக்கு ராஜ யோகாதிபதியாக வருகின்றார். இது வந்து முதல் தரமான ராஜயோகம். இப்படிப்பட்ட பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் கடகம் என்று சொல்லக்கூடிய அவருடைய பகை வீடான கடகம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் உட்கார்ந்து அவருடைய 7வது பார்வையை மகரம் என்று சொல்லக்கூடிய அவருடைய ஆட்சி வீட்டை பார்க்கும் அமைப்பும், சிம்மம் என்று சொல்லக்கூடிய அவருடைய பகை வீட்டில் உட்கார்ந்து அவருடைய 7ஆம் பார்வையாக கும்பம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இட ஆட்சி வீட்டை பார்க்கும் அமைப்பும் ஒரு ஜாதகருக்கு ஏற்பட்டார். இந்த ஜாதக மத்திய வயதுக்கு மேல், அதாவது அனைவரும் வியக்கத்தக்க மலை ஆச்சரியமான பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் செல்வாக்கு யோகத்தையும் பெற்று அரசியலில் நிதர்சனமான ராஜாங்க பதவி யோகத்தையும் அனைவரையும் வியக்குவலும் அரசியலில் மிகப்பெரிய நிசப்தத்தை இந்த ஜாதகர் கொண்டவராய் இருப்பார். பொதுவாகவே பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகர்கின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சிறப்பா சிலுமதையும் கேந்திர பெற சிவசிவா என்ன சொல்வே அரசன் ஜென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சூளை நன்றாக புழைப்பாணி நான் விண்டிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த லக்கணத்துக்கு கேந்திரத்தில் சனி சந்திர பகவானும் அமைந்து இந்த மகரம் என்ற நண்டு ராசியிலிருந்து மகரம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானை ஆட்சி வீட்டிலிருந்து கடகம் என்று நண்டு ராசிக்குள் பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் உட்காரு காலங்களிலெல்லாம் இந்த ரிஷபலக்கணத்துக்கு மிக பெரும் தனக்கார யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் பதவி யோகத்தையும் சனி திசை சனி புத்தி மட்டுமல்லாமல் சனியின் பார்வை சனியின் அந்த காலங்கள்லாம் இவர் மிக பெரும் ராஜயோகத்தை செய்ய ஆயத்தமாக இருக்கின்றார். மேலும் சனி பகவான் உட்கார்ந்திருக்கும் வீடு கடக வீடு, அதான் மகரத்தை பார்க்க அமைப்பு கடக வீடு, அதான் சந்திர பகவானுடைய வீடு. இந்த சந்திர பகவான் சனியின் எண்ணற்ற செயல்களை செய்ய ஆவலாக இருப்பார். பொதுவாகவே சனியும் சந்திரன் சேர்ந்தால் எண்ணற்ற வேளாட்களை உடையவராக இருப்பார். அந்த சனீஸ்வர பகவானே அவருடைய பாக்கியத்தை பார்க்கும் பொழுது முதல் தரமான ராஜயோகம். பொதுவாகவே ரிஷப லக்னத்துக்கு 9க்கும் 10 கூடிய ஒரு கோணத்துக்கும் ஒரு கேந்திரத்தில் கூடிய சனீஸ்வர பகவான் மகரத்தை ஏழாம் பறவையாக பார்க்கும் அமைப்பும் கும்பத்தை பார்க்கும் அமைப்பு ஏற்பட்டால் இது ஒரு தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த ஒரு லக்கணத்துக்கு தான் சனீஸ்வர பகவானே தர்ம கர்மாதிபதியாக வருகின்றார். அதனால் இவர்கள் இந்த சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் மகரத்தை பார்த்தாலும் சரி கும்பத்தை பார்த்தாலும் சரி இந்த ஜாதருக்கு எதிர்பாராத பதவி யோகம் மத்திய வயதிற்கு மேல் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இது இவர்கள் செய்த புண்ணியம் என்று சொல்லலாம். பொதுவாகவே இந்த கடகச்சனி மத்திய வயதுக்கு மேல் தான் ராஜாங்க வாழ்க்கையை ராஜ்ய வாழ்க்கையை தரும். இது ஒரு நிதர்சனமான. இப்படிப்பட்ட ராஜாங்க வாழ்க்கை தருவதற்கு கால நிர்ணயித்து பண்ணக்கூடிய மிகவும் ராஜயோதர் கலியுக மன்னனாகிய ராகு பகவான் இந்த சனிக்கு 5, 9 இருந்து ராகு திசை நடந்தால் சொல்ல முடியாத அளவுக்கு பெரும் பணக்காரத்தை குறிப்பார். குறிப்பாக இந்த கடக வீட்டுக்கு 5ஆம் இடம் என்று சொல்ல விருச்சிக ராசியை ராகு பகவான் உட்கார்ந்து ராகு திசை நடந்தால் மத்திய வயதுக்கு 18 வருஷம் ராகு திசை நடந்து அந்த ராகு திசையும் குருவுடைய சாரம் புஷ்கர நவாம்சம் பெற்று நடந்தால் இந்த ராகு அபரிமிதமான எதிர்பாராத வழியில் பதவி யோகம், பணக்கார யோகம், செல்வாக்கு யோகம் வந்து ஊரே வியக்கு உன்னதமான மாலை யோகத்தையும் பதவி யோகத்தையும் பணக்கார யோகத்தை தந்து அனைவரும் ஆச்சரியப்படும் ராஜாங்க வாழ்க்கையை தருவது திண்ணம். ஏனெனில் ரிஷபலக்கணத்துக்கு 7க்குரிய செவ்வாய் வீட்டில் ராகு வரும்போது செவ்வாயை போல் துணிச்சலான காரியத்தை ராகு செய்ய வல்லவராய் இருப்பார். அந்த ராகுடைய பார்வையை பெற்றிருந்தாலும் சரி, ராகு என்றால் இந்த காலகட்டங்களை 18 சினிமா துறையில் பேர் புகழ் பெற்றவராய் இருப்பார். அரசியல் நிசப்தமாய் புகழ் பெற்றவராய் இருப்பார். இது ஒரு நிதர்சனமான உண்மை. இப்படிப்பட்ட அமைப்பு வருவது பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சில ஜாதகங்கள் மட்டுமே அமையும். பிரியமான சகோதர சகோதரர்களே, அந்த வகையில் இந்த ரிஷபலக்கணத்துக்கு பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் மகர ராசியை ஏழாம் பறவையாக பார்க்கும் அமைப்பு ஏற்பட இவர் பாக்கியங்கள் அனைத்தையும், அதாவது சனீஸ்வர பகவான் ஒன்பதாம் வீட்டை ரிஷப லக்னத்தை பார்க்கும் பொழுது தந்தை வழி பாக்கியங்களை இழக்கக்கூடியவராக இருப்பார், பூர்வீகத்தை இழக்கக்கூடியவராக இருப்பார். ஆனால் இவர் மத்திய வயதுக்கு தன் கடின உழைப்பினாலும் விடாமுயற்சியினாலும் தன்னம்பிக்கையினாலும் வாழ்வின் அதி உச்சத்தை அடைந்தே தீர்வார். அந்த வேளை இவர் ராகுவும் சனியும் போட்டி போட்டு கொண்டு செய்ய ஆயவளாய் இவருக்கு இருக்கும். ஏனெனில் சனிக்கு ஐந்தாம் இடத்தில் அந்த ராகு வரும் பொழுது இந்த ராகு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை இந்த ரிஷபலக்கணத்தை செய்ய ஆயத்தமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்லுகிறேன், இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு அமைப்பது மிகவும் சூட்சமமான ராஜயோகம் என்றே சொல்லலாம். பெருமணத்தை சம்பாதிக்கும் ஒரு ஜாதகத்தில் பெரும் தனயோகத்தை சம்பாதிக்கிற ஒரு ஜாதி இப்படி ஒரு அமைப்பு இருக்கும். மேலும் இந்த வெற்றி காரணத்துக்கு இந்த ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் கண்ணில் அதி உச்சம் பெற்றிருந்தால் இன்னும் சிறப்பாக யோகம் வேலை செய்யும். இது ஒரு மிக பெரும் ராஜயோகம், பணக்கார யோகம், பதவி யோகம் என்றே சொல்லலாம். எப்படி இந்த ஜாதகத்தில் ராகு வேலை செய்யும் என்றால், அந்த எட்டுக்கூடிய குரு பகவான் மேஷம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டில் வரும்போது எதிர்பாராத வழிகள் திடீர் பணக்காரையும் கொண்டு விபரீத ஏற்பட்டு அனைவரும் அசத்தக்கூடிய ஊரே வைக்கக்கூடிய மெகா தனயோகத்தை இந்த குரு பகவானும் தர காத்திருக்கிறார், ராகு பகவானும் செய்ய காத்திருக்கிறார். ஆக மொத்தத்தில் இந்த சனீஸ்வர பகவான் கடகராசியில் உட்கார்ந்து மத்திய வயதுக்குமே இந்த ஜாதகரை மிகப்பெரிய அந்தஸ்து பெற்றவராக, மாநில அந்தஸ்து பெற்றவராக, மிகப்பெரிய ராஜயோகம் மாற்றவராக மாற்றப்போவது திண்ணம் திண்ணம் திண்ணம்.